விஷயம் இன்னைக்கே சொல்லிட்டு போயிடுறேன். ரெக்கார்ட் வேற ஆகிக்கிட்டு இருக்கு. பிள்ளைங்கிட்ட தனியா வேற பேச முடியாது என்னால். போடாதீங்க மேடம் வெளியில எல்லாம். இந்த பிள்ளைங்களுக்காக மட்டும் சொல்றேன், லவ் பண்ணாத இந்த வயசுல. ஒருத்தன் இந்த பக்கம் யாருன்னு சொல்ல மாட்டேன், ஒருத்தன் கை தட்டல, இந்த விரல்ல இருக்கிற நகத்தை அவன் மனசுல ஓடுற மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா? பின்ன எந்த வயசுல அப்படி ஓடுது அவன் வாய்ஸ்ல, அவன் மனசுல ஓடுதாராப்பா? இல்ல, நான் அவனையா கேட்டேன், அவன் இல்லைன்னு தலையாட்டுறான். அப்ப அவன் தான். நான் என் கிளாஸ்ல வந்து பிஏ பேசிக் தமிழ் எடுப்பேன். அப்ப எல்லாருக்கிட்டையும் யாருக்குமே தமிழ் தெரியாத பிள்ளைகளுக்கு பேசிக் தமிழ் எடுப்பேன். யாருக்கெல்லாம் தமிழ் தெரியாதுன்னு சொன்னா ரெண்டு கை தூக்கும், உட்கார சொல்லுவேன். பேசுறது கேக்குது, புரியுது இல்ல? அப்ப உனக்கு தமிழ் தெரியுதுன்னு அர்த்தம், உட்கார். புரியுதா? இந்த வயசுல லவ் பண்ணாத. ஏன் தெரியுமா? அது ஒரு நாசமா போற ஒரு வழி. அனுபவத்துல சொல்றேன், உருப்படவே விடாது நம்மள. இன்னொரு ரகசியத்தை சொல்லட்டுமா? இப்ப வெளிப்படையா சொல், எனக்கு என்ன பெறுவதற்கும் இழப்பதற்கும் எனக்கு உங்களிடத்தில் ஒன்றும் கிடையாது. மனசால பேரன்போடு சொல்றேன். உன் வாழ்க்கையின் சார், நான் பேசும்போது நீங்க பேசாதீங்க சார். நீ கவனி, என்ன கவனி. இந்த இந்த நம்ம பேசிட்டு போற அந்த ஒரு 10-15 நிமிஷம் நீ மட்டும் வாய் மூடிக்கிட்டு, மத்தவன் பேசினா பேசிட்டோம், நீ மட்டும் வாய் திறக்காது, அடுத்தவங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணாது. ரொம்ப நுட்பமான இன்னொரு ஒரு பேருண்மையை, பெரிய வரத்தை, நீ சாபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான மிகப்பெரிய வரத்தை சொல்கிறேன். உன் வாழ்க்கை துணை இந்த வளாகத்தில் இல்லை. அதை இங்க தேடாத, சரியா? ரொம்ப முக்கியமான விஷயம் நான் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் சும்மா கை தட்டிட்டு போறதில்ல, கூர்ந்து கேட்டுக்கோ. வரும். Dare to say no. என்ன காரணம்?